வணக்கம், seetha's pages. இன்றைக்கி நம்ம வந்து மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நடந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10 பற்றி தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து இது ஃபஸ்ட்டு ரவுண்டு முடிஞ்சு இது செகண்ட் ரவுண்டு. செகண்ட் ரவுண்டில் ஃபஸ்ட்டு பிரியங்கா பாட வந்தாங்க. பிரியங்கா பாட வந்துட்டு ஹாய்ரா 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 பா அந்த பாட்டு. நான் கொஞ்ச நாளாகவே சொல்லிகிட்டு இருந்தேன், பிரியங்கா அவங்களோட பெஸ்ட்டு கொடுக்கல கொடுக்கல அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அது ஒரு பெரிய வருத்தமாகவே இருந்தது எனக்கு, இவ்வளோ நல்ல சிங்கர் இப்படி இருக்கே அப்படின்னு. இன்றைக்கி எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டாங்க. தான் யாருன்றது இன்றைக்கி ப்ரூவ் பண்ணிட்டாங்க அவங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த இன்ஹிபிஷன்ஸ் எல்லாம் போயிட்டு நல்லா ஓப்பன் அப் ஆகி ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணி அந்த பாட்டோடு சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப அழகாக பண்ணாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்தது குட்டி பையன் குட்டி பொண்ணு டான்சர்ஸை, அவங்களுமே ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பர்ஃபார்மன்ஸே ரெண்டு பேருதுமே பர்ஃபெக்டாக இருந்ததுனால ரொம்பவே நல்லா இருந்தது. அவங்களுக்கே அந்த பக்கம் பார்த்தா பாடி மறந்துடுவோன்றதுனால பார்க்காதே பாடுற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக பாடினாங்க. ஸோ இது நம்ம பார்க்கும்பொழுதே எல்லாருக்குமே இது ஃபீல் பண்ணிட்டோம், இது கோல்டன் ஷவர் தான் அப்படின்றது ஃபீல் பண்ணோம். அதே மாதிரி கோல்டன் ஷவர் தான் கொடுத்தாங்க. இமான் சொன்னார், எப்படி நீங்கள் எல்லாம் பர்ஃபெக்ட்டு, சங்கதி சரணம் எல்லாமே பர்ஃபெக்டாக பாடியிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். அனுராதா சொன்னாங்க, பிரியங்கா அப்படின்ற பேரை வச்சுட்டு அவங்க எவ்வளோ ஃபேமஸ் ஆகி உலக அளவில் ஃபேமஸ் ஆகி உலக அளவில் போயிட்டு வந்தாங்க. அதே மாதிரி நீயும் உலக அளவில் நீ நல்லா பெருசாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ப்ளெஸ் பண்ணாங்க. இந்த சீசனில் இந்த ஒரு நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு ஒரு எபிசோட்லேயும் ஏதாவது ஒன்று நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த எபிசோடில் வந்து பிரியங்கா, காயத்ரி அண்ட் நஸ்ரீன் அவங்க 3 பேருக்கும் 25,000 ஈச் படிப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அனுப்பியிருந்தார். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேவரட் ஷாரா ஸ்ருதி வந்தாங்க. ஷாரா ஸ்ருதி எப்போவுமே ஒரு ரொம்ப டச்சிங்கான ஒரு மனசை தொடுற ஒரு பாட்டை தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த வாட்டி என்ன எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியல அப்படின்னு நினச்சி பார்க்கும்பொழுது இந்த ஆகாசத்தை நான் பார்க்குறேன் ரொம்ப கஷ்டம். எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அது ரொம்ப ஈஸி கிடையாது. கேட்குறதுக்கு வந்து சாதாரணமாக தெரியலாம், ஆனால் பாடுறது ரொம்ப கஷ்டம். இந்த பாட்டை எடுத்திருக்காங்களே, இவங்க எப்படிடா பாடுவாங்க, இது வந்து டாப் 10 இப்போ போய் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி நான் பயந்தேன். ஆனால் my goodness, இந்த பாட்டை இப்படி தான் பாடணும் அப்படின்றது நமக்கு சொல்கிற மாதிரி பண்ணாங்க அவங்க. அவங்க எப்போவுமே அது உள்ளே போயிடுவாங்க, பாட்டுக்குள்ளே போய் என்ஜாய் பண்ணி தான் பாடுவாங்க அவங்க. இன்றைக்கும் ரொம்ப அழகாக பாடினாங்க அவங்க. அவங்க அனுராதா வந்து சொன்னாங்க, இது வந்து இந்த நீ பாடி நான் கேட்குறதுக்கே நான் பெருசாக கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி பாராட்டினாங்க. இப்போ பிரியங்கா சொன்னாங்க, எப்போவுமே இவங்க வந்து சோல்ஃபுல் சிங்கிங்னு சொல்லுவாங்க, இன்றைக்கி அந்த டான்ஸும் சோல்ஃபுல்லாக இருந்தது, அதனால் ரொம்ப டச்சிங்காக இருந்தது ரெண்டுமே சேர்ந்து அப்படின்னு பிரியங்கா சொன்னாங்க. மனோவும் எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பாராட்டினார். இமான் சொன்னார், எந்த ஒரு பாட்டையும் உள்வாங்கி அது வெளிப்படுத்துகிற விதம்னு ஒன்று இருக்குது, அது வந்து நீ பண்ணுறது வந்து ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்டாக இருக்குது. Golden shower, of course golden shower கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக வந்து தனுமிதா வந்தாங்க. தன்மிதா வந்து புது வெள்ளை மழை அந்த பாட்டு பாடினாங்க. தன்மிதா வந்து எனக்கு ரொம்ப அழகாக பாடினாங்க, ரொம்ப ரொம்ப அழகாக பாடினாங்க. லேண்டிங் நோட்ஸ் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது, அது மட்டும்தான் எனக்கு, அதை தவிர ரொம்ப அழகாக பாடினாங்க அவங்க. ஆனால் அவங்கள வெயிட்டிங்கில் வச்சுட்டாங்க. லயவர்ஷினி வந்தாங்க. மலர்களே மலர்களே அந்த பாட்டு பாடினாங்க. எனக்கு என்னமோ இன்றைக்கி லயவர்ஷினி டே இல்லை அப்படின்னு தோணுச்சு. லயவர்ஷினி வந்து ஆரம்பமே எனக்கு ரொம்ப பிரமாதமாக இல்லை, சின்ன சின்ன பிரச்சனைகள் ஃபுல்லாக இருந்துகிட்டே தான் இருந்தது. ஆக்சுவலி அவங்க கமெண்ட்டு கூட சொன்னாங்க, இமான் சொன்னார், சரணத்தில் நிறைய ப்ராப்ளம் இருந்தது, பட் வந்து நீ த்ரூ அவுட் இந்த ஜேர்னியில் இந்த இடத்துல வந்து நிற்கிறது பெரிய சந்தோஷம், அதுக்கே வாழ்த்துக்கள் தான். அனுராதா சொன்னது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் நான் லயிச்சு போயிட்டேன் நீ பாடினதில், பட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்களும் சொன்னாங்க. ஸோ வெயிட் பண்ணலாம் ரிசல்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக ஜோஷிகா பாட வந்தாங்க. ஜோஷிகாவுக்கு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் டான்ஸ் ஆட வந்திருந்தார், பிக் பாஸ் முத்துக்குமரன். இவங்க எடுத்த பாட்டு வந்து எலந்த பழம் எலந்த பழம் அந்த பாட்டு எடுத்தாங்க. ரொம்ப அழகாக பண்ணாங்க. ஆரம்பத்துலேருந்தே அவங்க வந்து கொஞ்சம் கூட அந்த டெம்போ குறையில, அப்படியே ரொம்ப அழகாக பண்ணாங்க. அவங்க இது நம்ம பாடும்போதே இதுவும் நமக்கு தெரிஞ்சு போச்சு, இது கோல்டன் ஷவர் தான், டாப் 10 தான் அப்படின்றது நமக்கு புரிஞ்சிருச்சு. அனுராதா சொன்னாங்க, ஜோஷிகா என்ன ஜோஷோட பாடின நீ, ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு பாராட்டினாங்க. அப்புறம் அவங்க முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, இந்த பாட்டை வந்து ஸ்டுடியோவில் பாடலாம், பட் ஒரு லைவ் பர்ஃபார்மன்ஸில் இதை பாடுறது ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப அழகாக பாடியிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உண்மையிலேயே இவங்க ஜோஷிகா வந்து இந்த வாய்ஸ் மாற்றி பாடுறது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இன்றைக்கி, ரொம்ப அவங்களுடைய பெஸ்ட்டு கொடுத்தாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இமானும் சொன்னார், உன்னுடைய குரலுக்கு இது ரொம்ப ஆப்டான சாங், இது கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்க, நல்ல எனர்ஜி இருந்தது உனக்கு, நல்ல எனர்ஜியோடு பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடினாங்க. ஸோ இவங்களும் டாப் 10 போயிட்டாங்க, இவங்களுக்கும் கோல்டன் ஷவர். அடுத்தது லயனட், ரொம்ப கஷ்டமான பாட்டு தான், என்னோடு நீ இருந்தால் அந்த பாட்டு. சபரி வந்து பீஸ்ட் மாதிரி பண்ணிக்கிட்டு அனுராதா ஸ்ரீராம் பக்கத்தில் போய் நின்றாரு, அவங்க அலறிட்டாங்க. அதே மாதிரி குழந்தைங்கள்லாம் பயந்துடுச்சு, அப்படியே பயங்கர மேக்கப் அவர் ரொம்ப நல்லா பண்ணிட்டு வந்தார். லயனட் வந்து இந்த பாட்டை பாடினது பக்கா ப்ரொஃபஷனல். இது யாரும் வந்து சின்ன பொண்ணு பாடுது, கற்றுட்டு இருக்குது பாடுற பொண்ணுன்றது ஜூனியர் சூப்பர் சிங்கரில் வந்து பாடுற பொண்ணுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு பாட்டு.
நம்பவே முடியல நமக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, ப்ரொஃபஷ்னலாக இருந்தது. அந்த டான்சர்ஸும் ரொம்ப நல்லா பண்ணாங்க. ரொம்ப டிஃபிகல்ட் சாங் இது, ரொம்ப ஃபண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். லயனட் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு உண்மையிலேயே ஒரு லைனஸ் மாதிரி தான் இன்றைக்கி ஆயிட்டாங்க. ஒரு சிங்கம் மாதிரி அவ்வளோ அழகாக பாடினாங்க. மனோ வந்து எக்ஸ்ட்ராடினரி சொல்லிட்டாரு. இமான் வந்து ரொம்ப கவனித்து நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு குழந்தைகிட்டையுமே இருக்கிற பாசிட்டிவ் அது வந்து ரொம்ப அழகாக சொல்கிறாரு. ஸோ இவங்கக்கிட்ட லயனட் கிட்ட வந்து அவர் சொன்னது என்னென்னா, நீ வந்து நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுற, எல்லா ஜேர்னரும் நீ எக்ஸ்ப்ளோர் பண்ணுற, அது உங்ககிட்ட நான் பார்க்குறேன். எல்லா ஜேர்னரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதோட நீ நல்லா பாடுற, அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பாராட்டினார். அவங்க அனுராதாவும் சொன்னாங்க, உன் பாடி லாங்குவேஜ், உன்னோட கான்ஃபிடென்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. உண்மையிலேயே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கும் கோல்டன் ஷவர் கொடுத்து இவங்களையும் டாப் 10ல் இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து இன்னும் 4 பேர் தான் இருக்காங்க இன்க்ளூட் பண்ணாதவங்க. ஆத்னா, லயவர்ஷினி, ரித்தின் அண்டு தனுமிதா, இவங்க 4 பேர் தான் இருக்காங்க. ஸோ ஃபைனலி அவங்க 4 பேரில் யார் ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க அப்படின்றத அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் யார் போகிறதுன்றது வந்து ஒரு மனோ சொன்னார், எல்லாமே 0.5 0.5 வித்தியாசம்தான் அப்படின்னு சொன்னார். ஆத்னா, லயவர்ஷினி, ரித்தின் 3 பேருமே சேவ் ஆகிட்டாங்க. தனுமிதா தான் இன்றைக்கி போக வேண்டி வந்தது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் தனுமிதா இன்றைக்கி தான் பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா பாடினாங்க. லயவர்ஷினி தான் இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக இருந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் நான் அப்படி தான் எதிர்பார்த்தேன். ஆனால் தனுமிதா தான் வெளியில் போனாங்க. பட் எனிவே திருப்பியும் வருவாங்க அப்படின்னு நம்பலாம். அது இல்லாமல் இந்த அளவுக்கு சூப்பர் சிங்கரில் வந்து இந்த அளவுக்கு இந்த குழந்தைங்க வந்ததே வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். இதுவே ஒரு பெரிய பாப்புலாரிட்டி அவங்களுக்கு இருக்குது. இதை வச்சு அவங்க இன்னும் திருப்பியும் மேலே மேலே வரலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த டாப் 10 வந்திருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் நம்முடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். அதே சமயம் தன்மிதா கவலைப்படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு திருப்பி ஒரு பெரிய இடம் இருக்குது அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.